கிழமை காலை பதினோரு மணி அளவில் kovai Saibaba colony பகுதியில் உள்ள பல்சமய நல்லுறவு இயக்க அலுவலகத்தில் காந்தி நினைவு நாளை முன்னிட்டு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்க மாநில தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் kovai மறைவட்ட முதன்மை குரு ஜார்ஜ் தனசேகர், அருட்தந்தை ஆண்ட்ரூஸ் திருத்தொண்டர் கெவின், மௌலவி அப்துல் ரஹீம் இந்தாதி, சீக்கிய மத பிரமுகர் டோனி சிங், முன்னாள் துணை ஆட்சியர் வி சுப்பிரமணியன், வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், இஸ்மாயில், கோட்டை செல்லப்பா, அபுதாகிர், காந்தி, மெட்டல் சலீம், பாபுலால் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர்.
காப்போம்,
காப்போம், காப்போம், மனித நேயம் காப்போம், விளக்குவோம், விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம்,
மனித நேயம் காப்போம், விளக்குவோம், விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம், விளக்குவோம், விளக்குவோம்,
விளக்குவோம், விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம், காப்போம், காப்போம்,
மதவெறியை விளக்குவோம், காப்போம், காப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம்,
வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம்,
வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம்,
வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம்,
விளக்குவோம், விளக்குவோம்,
விளக்குவோம், விளக்குவோம்,
விளக்குவோம், விளக்குவோம்,
விளக்குவோம், விளக்குவோம்,
நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம்,
நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம்,
நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம்,
நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம்,
பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம்,
பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம்,
பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம், பிறப்போக்கும் என்பது பிறப்போக்கும் என்பது நமது அறமாகும்.
பிறப்போக்கும் என்பது பிறப்போக்கும் என்பது நமது அறமாகும், யாவரும் கேளிர் என்பது
யாவரும் கேளீர் என்பது நமது பண்பாகும்.
நமது ப- பண்பாகும், பிறப்பொக்கும் என்பது நமது அறமாகும், யாவரும் கேளிர் என்பது
பிறப்பொக்கும் என்பது நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பது நமது பண்பாகும்.
நமது பண்பாகும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
அமைதியான இந்தியா வேண்டும்,
இந்தியா வேண்டும்,
அமைதியான இந்தியா வேண்டும்,
அமைதியான இந்தியா வேண்டும்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம்,
வகுப்புவாத இந்தியா வேண்டாம்,
வகுப்புவாத இந்தியா வேண்டாம்.
அமைப்போம், அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம், அமைப்போம், அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம், சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்,
சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்,
சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்,
சமூக நீதி சமுதாயம் அமைப்போம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமையை உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமையை உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமை உருவாக்குவோம்.
சமூக ஒற்றுமையை உருவாக்குவோம்.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
நல்லிணக்கம் வேண்டும்.
நல்லிணக்கம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
நல்லிணக்கம் வேண்டும்.
நல்லிணக்கம் வேண்டும்.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம்.
அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம்.
அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம்.
அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம்.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஒற்றுமை இந்தியா வேண்டும்.
ஒற்றுமை இந்தியா வேண்டும்.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
மனித நேயம் காப்போம்.
மனித நேயம் காப்போம்.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
மனித நேயம் காப்போம். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவு நாளில் இங்கே கூடியுள்ள அனைவரும் தனது வாழ்நாள் முழுவதும் அண்ணல் முன்னிறுத்திய உண்மை, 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 அறவழி, மனிதநேயம், மத நல்லிணக்கம், தேச ஒற்றுமை ஆகிய லட்சியங்களை உயர்த்தி பிடிப்போம். வெறுப்பு அரசியலை புறந்தள்ளுவோம். மதச்சார்பற்ற ஜனநாயக சமதர்ம இந்தியாவை உருவாக்க அண்ணலின் பெயரால் உறுதியளிக்கின்றோம். நன்றி.